පළාත තුල මුළු බලපත්‍ර සංඛ්‍යාව 110කුත්, දකුණු පළාත තුල 48කුත්, උතුරු පළාතේ 32කුත්, නැගෙනහිර පළාතේ 22ක්, මධ්‍යම පළාතේ 45ක්, උතුරු මැද පළාතේ 14ක්, වයඹ පළාතේ 30ක්.
அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மதுபான விற்பனை அனுமதி பத்திரம் பெற்றுக் கொண்டவர்கள் விவரங்களை தருவதாக உறுதியளித்திருந்தார். அதனால் அவர் சார்பில் அந்த விவரங்களை இந்த சபையில் முன்வைக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். நிதி அமைச்சை பிரதிநிதித்துவம் செய்து ஜனாதிபதி செயலகத்தில் இந்த விவரங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. புதிய மதுவரி அனுமதி பத்திரம் வழங்கல் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியின் பின்னர் வெளியிடப்பட்டுள்ள விவரங்கள். கொள்கை பிரகடனம் தொடர்பான விவாதம் இருப்பதன் காரணமாக முழு விவரங்களையும் வெளியிடவில்லை. விவர சுருக்கங்களை தருகிறேன். இந்த காலப்பகுதியில் மேல் மாகாணத்தில் 110, தென் மாகாணத்தில் 48, வடமாகாணத்தில் 32, கிழக்கு மாகாணத்தில் 22, மத்திய மாகாணத்தில் 45, வடமத்திய மாகாணத்தில் 14, வடமேல் மாகாணத்தில் 30, ஊவா மாகாணத்தில் 30, சபரகமுவ மாகாணத்தில் 30 என மொத்தமாக 361 மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றில் சில்லறையாக விற்கப்படும், அதாவது வைன் ஸ்டோர்ஸ் அனுமதி பத்திரங்கள் 172 வழங்கப்பட்டுள்ளன. அவை பின்வருமாறு வழங்கப்பட்டுள்ளன. கொழும்பில் 22, கம்பஹா 18, களுத்துறை 8, காலி 9, மாத்தறை 5, ஹம்பாந்தோட்டை 5, யாழ்ப்பாணம் 5, கிளிநொச்சி 16, வவுனியா 2, மன்னார் 2, திருகோணமலை 4, மட்டக்களப்பு 1, அம்பாறை 5, மாத்தறை 11, கண்டி 11, மாத்தளை 5, நுவரெலியா 8, அனுராதபுரம் 4, பொலன்னறுவை 3, புத்தளம் 6, குருநாகல் 8, பதுளை 9, மொனராகலை 7, இரத்தினபுரி 6, கேகாலை 2 என அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த அனுமதி பத்திரங்களில் தான் அந்த உறுப்பினர்களின் பெயர்களும் மாற்றம் பெற்றன. பார் குமார் என அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்ட அனைத்து உறுப்பினர்கள் தொடர்பான பெயர் விவர பட்டியலையும் நாம் சபையில் சமர்ப்பிக்கின்றோம். மக்களுக்கு இதனூடாக அதனை அறிந்து கொள்ள முடியும். இவை அரசியல் லஞ்சமாக கட்சி தாவுவதற்காக வழங்கப்பட்டுள்ளன என்பதை கூறிக்கொள்கிறேன்.
දෙකක් තිබුණා. මේ මම හිතන්නේ මේ බලපත්‍ර වලින් තමයි අර මන්ත්‍රීවරුන්ගේ නමුත් වෙනස් වුණේ.